கேம் சேஞ்சர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரங்க. இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம், எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு நிலைகள் இருக்குல்ல. நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என்னோட குணாதிசயத்துக்கும் எனக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஸோ இன்னைக்கு அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம் டீட்டெயில்டா. வாங்க பார்க்கலாம். பொதுவாக வந்துட்டு காலச்சக்கரத்தின் முதல் ராசி அப்படின்னா மேசராசி எடுத்துக்கிறோம். மேச ராசி அப்படின்றப்போ இங்க வந்து செவ்வாயினுடைய தான் ஆட்சி அதிபதியா இருக்காரு. ஸோ இது வந்து ஒரு நெருப்பு தத்துவமிக்க ராசி இல்லையா? எல்லாருக்கும் என்னன்னா மேசராசி அப்படின்னாலே முதன் முதன்மைத்துவம் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து இண்டிகேட் பண்ணிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் வச்சுக்கலாம். பொதுவாகவே வந்து இந்த ஆடுன்றது இதோட சின்னமா இருக்கு இல்லையா? இப்ப இந்த ஆடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆடு வந்து அது பயங்கரமா யாரையுமே எந்த தொந்தரவும் பண்ணாது. அது ரொம்ப வந்து பொலைட்டா அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்கக்கூடிய நிலை தான். ஏன்னா நம்ம தான் அவங்கள வச்சு வேலை பார்த்து சாப்பிட்டுட்டு போய் இருக்கக்கூடிய ஆளா இருப்போம். ஸோ ஒரு ஆடு அப்படிங்கிறது அது தனித்துவமா இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தனக்குள்ள தனக்கான விஷயங்களை தன்னை வந்து கரெக்டா பண்ணிட்டு போவாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களால மத்தவங்களுக்கு தொந்தரவு கிடையாது, இதனால மத்தவங்களுக்கு தொந்தரவு கிடையாதுன்றது மாதிரி ஒரு நிலை இருக்கக்கூடிய தன்மை தான் மேசம் அப்படின்ற எடுத்துக்கலாம். பொதுவாகவே வந்து இந்த நெருப்பு தத்துவம் சொன்னா இல்லையா? ஏன்னா வேகம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அந்த கோபம், வேகம், விவேகம் எல்லாத்தையும் ஒரு சேர பெற்ற நபர்கள் யார் அப்படின்னா மேசராசி நண்பர்கள் தான். பொதுவாகவே வந்து கோபம் இருக்க இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? இவங்க வந்து அனாவசியமெல்லாம் கோவப்பட மாட்டாங்க. நியாயமான கோவம் தாங்க மேசராசி வைக்கிறவங்க கூடிய கோபம். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் எந்த வேலையும் செய்யறது கிடையாது. ஒன்னதையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள் தான். தனக்கான அங்கீகாரம், தனக்கான நிலைகள் அப்படின்றத கரெக்டா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்களுடைய நேச்சுரலாவே பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து ஆட்சி அதிபதியா இருக்காரு, சூரியன் உச்சமடைகிறாரு. அப்ப தலைமைத்துவமாவும் இருக்கணும், கம்பீரமா இருக்கணும், பாக்குறதுக்கு அந்த தோரணையும் பாத்தீங்க அப்படின்னா அந்த கெத்தா இருக்கணுங்கிற நிலையெல்லாம் உண்டு. இவங்களோட ரெண்டாம் இடம் எடுத்துட்டோம் அப்படின்னா குடும்பம், வாக்கு, தனம் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கலாம். சோ அப்ப வந்து ரிஷப வீடா வரும் இல்லைங்களா? பொதுவா வந்து இந்த திருமணத்துக்கு பின் யோகம் அப்படின்றதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா நம்ம மேசராசிக்கு அவங்களுக்கு உண்டு. பொதுவா வந்து ஒரு இவங்கெல்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா குடும்ப வாழ்க்கை பிரச்சனையை சந்திக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஒரு சில பேருக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலான்றது கூட நம்ம சொல்லுவோம். பட் லவ் செட் ஆகணும், அதான் பெரிய விஷயம். ஏன்னா இவங்களுக்குள்ள அந்த கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது நிறைய இருக்கிறதுக்கான கொடுப்பனைகள் இருக்கும். அதாவது வெளியில பார்க்க டெரரா இருப்பாங்கங்க, உள்ளுக்குள்ள வந்து குழந்தை மனம், உள்ளம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அது ரொம்ப யதார்த்தமா எளிமையா இருக்கக்கூடிய ஆள். வெளியில வந்து அப்படியே பாக்குறதுக்கு ரொம்ப டெரர் பீஸா இருப்பாங்க. பட் உண்மையான அன்பு இருக்கக்கூடிய ஒரே இடம் எது அப்படின்னா மேசராசி அன்புள்ளங்கள் தான் வச்சுக்கலாம். இதே மாதிரி இவங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு புடி பிடிக்குங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த சாப்பாடா இருந்தாலும் சுட சுட நல்லா சாப்பிடணும் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்குள்ள இருக்கும். இவங்களுக்கு வந்து சும்மா ஒருத்தவங்களை மயக்கணும் அப்படின்னா ஏமாத்துறதா இருக்கட்டும், மயக்கிறதா இருக்கட்டும், உங்ககிட்ட நாலு வார்த்தை உங்களை பத்தி பெருமையா அப்படியே தூக்கி பேசினா எல்லாம் சரியாயிடும்னு வாங்கல, அப்படிலாம் கிடையாது. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்க செய்யக்கூடிய செயல்களை வந்து கரெக்டா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க. தாஜா பண்றதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இவங்களும் யார்கிட்ட போய் தாஜா பண்ண மாட்டாங்க, யார் தாஜா பண்ணாலும் இவங்க வந்து மயங்க மாட்டாங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு மேச ராசியில ஒரு பெண்ணோ ஒரு ஆண் பையனோ இருக்கான் அப்படின்னா ஒரு தலைமைத்துவம் அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. எங்க போனாலும் சரி தனக்கான மரியாதை, சுயமரியாதை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா, இத்தனைக்கும் பேர் போன ஆட்களாகவும் இருக்காங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் என்ன அப்படின்னா தலைமைத்துவம்னு சொல்றேன் இல்லைங்களா. அப்ப தலைமைத்துவமா இருக்கணும்னா ஒரு இடத்துல திட்டணும், ஒரு இடத்துல கோவப்படணும், ஒரு இடத்துல வந்து சொந்தக்காரங்களா இருந்தா கூட பகச்சுக்கணும் அப்படிங்கிற நிலையெல்லாம் வரும் இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து கடந்து வரக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா மேசராசிக்காரங்களுக்கு. இதனாலேயே பல பேர்கிட்ட வந்து ஒரு கெட்ட பேரை சம்பாதிக்கக்கூடிய நிலை மேசராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே உண்டு. அதே மாதிரி புத்திசாலித்தனங்க. மூன்றாம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிதுன வீடா வரும். பொதுவாக வந்து அந்த புத்திசாலித்தனம், தனக்கான கலை, இலக்கியம் எல்லா விஷயத்துலயும் சரி ரொம்ப ஆர்வம் மிகுதியா இருப்பாங்க. என் நமக்கு ஒரு எனக்கு ஒரு வேலை எடுத்தேன் அப்படின்னா காலத்தை தள்ளி போடுறேன், நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாங்கிற நிலை இல்லாம எடுத்த வேலையை உடனே முடிக்கணும் அப்படிங்கிற தன்மையெல்லாம் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நடக்கக்கூடிய நபர்களாகவும் அவங்க இருப்பாங்க. இவங்களோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எப்பவுமே வீடு, தனக்கான வீடு, தன்னோட அம்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. குழந்தைக்காரகன்னு சொல்லக்கூடிய விஷயம், அதாவது த அஞ்சாம் இடம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த ப பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு பூர்வ புண்ணியம் சம்மந்தப்பட்ட இந்த பரம்பரை சார்ந்த விஷயங்கள். எனக்கு வந்து என்னோட தாத்தா ஒரு வேலையை ஆரம்பிச்சாரு, அதை எங்க அப்பா பண்ணாரு, இன்னைக்கு நான் கண்டினியூட்டி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற நபர்களும் இவங்களா தான் இருப்பாங்க. அதே மாதிரி எனக்கான அந்த குடும்ப சார்ந்த விஷயங்கள், ஒருத்தவங்களை வரைமுறை எடுத்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து அந்த பரம்பரையில வரக்கூடியவங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா மேசராசிக்காரவங்க தான். நிறைய பேருக்கு வந்து அந்த தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாக்குறோம் அப்படின்னா இவங்களுக்கு ஆஹ் சொந்தமா தொழில் பண்றது அப்படிங்கிறத விட ஒரு இடத்துல வேலை பார்க்கறது சிறப்பு. ஆனா சொந்த தொழில் பண்ணணுங்கிறது ஆசை இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா இவங்களுடைய ராசிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி நீச்சம் அடைவர், ஸோ சூரியன் உச்சம் அடைவர். நிறைய பேர் கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்கக்கூடிய குடுப்பனைகள்லாம் உண்டு. அதே மாதிரி எந்த வேலை எடுத்தாலும் சரிங்க ரசனையோட பண்ணுவாங்க, அதுக்கான அங்கீகாரத்தை தேடுவாங்க. நான் ஏதோ படிச்சுட்டாங்க கடந்து வந்துட்டேன் அப்படின்றது இல்லாம தனக்கான வேலையும் தனக்கான செயல்பாடுகளையும் ரொம்ப அழகா ஒரு வழிநடத்தி கொண்டு போடக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இந்த சொல்லு பொறுக்காத சோழ மகாராஜான்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் யாருன்னா நம்ம மேசராசிக்காரங்க தான். அவங்களுக்குலாம் வந்து ஒரு வார்த்தைகளை மனசளவுல காயப்படுத்திட்டா சீனா சீ தான், அது எப்பேற்பட்ட உறவா இருந்தாலும் சரி. நான் வந்து இன்னைக்கு பிரிஞ்சுக்கிட்டேன் நாளைக்கு ஒட்டிக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் இல்லை, உடஞ்ச கண்ணாடி உடஞ்ச கண்ணாடி தாங்க, அது என்னதான் ஒட்ட வச்சா அதனுடைய இயல்பு தன்மை மாறாது இல்லையா அப்படின்னு கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. ஒரு பாதி. இன்னொரு பாதி பாத்தீங்க அப்படின்னா இரக்க குணம், தன்னுடைய உறவுகளே ஆனா கூட சரி, என்னை என்னை திட்டிட்டாங்க, நான் காயப்படுத்திட்டாங்கன்றதுக்காக நான் திருப்பி அவங்கள காயப்படுத்த விரும்பலை. ஏன்னா என்னுடைய அன்பு வந்து உண்மையான அன்பு, துரிதமான அன்பு, அந்த அன்பை புரிஞ்சுக்குவாங்க அவங்க அப்படின்றதுனால ஒரு எதிர்த்து கூட அவங்கள வந்து ஒரு வார்த்தைக்கு மனசார கூட திட்டக்கூடிய தன்மை கூட அவங்ககிட்ட இருக்காது. ரொம்ப இயல்பா இருக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. அதே மாதிரி ஆஹ் ஒரு வேகம்னு சொன்னோம் பாத்தீங்களா, எந்த நேரம் எந்த ஒரு வேலையையும் நாளைக்கு கடத்தாம இன்னைக்கு செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க ஒரு லைஃப்ல ஒரு அனுபவமா பார்ப்பாங்க. அதை வந்து ஏன்டா நமக்கு இது பிரச்சனை கொடுத்துருமோ, இதுல நான் தோல்வி அடைஞ்சிருவனோ அப்படிங்கிற நிலை இல்லாம ஒரு துணிச்சல், தைரியம், வீரம் இருக்கிறதுனால எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிறப்போ இவங்களை அறியாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அதுல என்ன வந்து நமக்கு ரிசல்ட் இருக்கு, ஓகே இன்னைக்கு வந்து எனக்கு வெற்றி கிடைக்கல, ஓகே எனக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சிருக்கு, நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பரம்பரை சார்ந்த விஷயங்கள்னு சொன்னோம் இல்லையா, அவங்களுடைய குடும்பம் சமுதாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட தனக்கான ஒரு அங்கீகாரத்தை வச்சுக்கணும், தக்க வச்சுக்கணும், என்னுடைய குடும்பத்துக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், என்னுடைய தாத்தா வழியில இருந்தக்கூடிய பொருட்கள் முதற்கொண்டுங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது, அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த பரம்பரை சார்ந்த ஒவ்வொரு பொருளையும் சேகரிச்சு வைக்கிறது, அதை பாதுகாப்பு பெட்டகங்களா வச்சு யூஸ் பண்றது, இதெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னா மேசத்துல பிறந்தவங்க பண்ணக்கூடிய நிலை இருக்கும். உங்களுக்கு நேரு ஏழாம் இடமே பாத்தீங்க அப்படின்னா களத்திர ஸ்தலம் சொல்லக்கூடிய உங்களுக்கு துலா ராசியா வரும். ஏன்னா இந்த யாரையும் நம்பி இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது மட்டும் இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி புரிஞ்சு கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா பிரச்சனையை சந்திப்பாங்க. அதே மாதிரி காதல் தோல்வி அப்படிங்கிறதும் ஈஸியாக கடந்து வரக்கூடிய நிலைகள் உண்டு. கல்வி அறிவு, கேள்வி ஞானம்னு சொல்லக்கூடிய விஷயம்லாம் பக்காவா இருக்குங்க. எதுலனாலும் சரிங்க, பத்தோட பதினொன்னா இல்லாம ஒரு முதன்மைத்துவம் அப்படின்னா அப்ப அந்த அளவுக்கு கேள்வி ஞானம் இருக்கணும். முடியாதுங்க இந்த படிப்பெல்லாம் படிக்கிறது கஷ்டம்னா கூட அதை தேடி படிச்சு அதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே படிப்பறிவாளியா இருப்பாங்களான்றதை தாண்டி படிப்பெல்லாம் தாண்டி தன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு என்னென்ன செயல்களை நான் படிச்சா, அதாவது கோர்ஸுன்றதை தாண்டி இப்போ நான் ஸ்கூல் படிக்கிறேன், காலேஜ் படிக்கிறேன், எனக்கான ஒரு கல்வி அறிவை மேம்படுத்துறேன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி உலக அறிவுக்கான விஷயங்கள் என்னவோ, அவங்களுக்கு என்ன விஷயங்கள் நல்லா வருமோ அதுல ஃபோக்கஸ் பண்ணி படிக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு எட்டாம் இடம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக வீடா வரும். ஸோ சந்திரன் நீச்சம், அதாவது எந்த ஒரு செயல் எடுத்தாலும் மனம் நினைச்சிட்டா உடனே முடிச்சிடணும் அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். எடுத்தோடனே செஞ்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவே அதுக்கு வந்து சில நேரங்களில் பாதங்களை திரும்ப மன வருத்தம் அடைஞ்சாலும் ஓகே இது ஒரு அனுபவம் தட்டி கொடுத்து தனக்குத்தானே ஒரு அப்ரிசியேஷனா கொண்டு போகக்கூடிய நபர்கள் இவங்க தான். இவங்களுக்கு வண்டி வாகனம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப இருக்கிறதுலே வந்துட்டு ஹைஃபைடான கார் வாங்கணும், இந்த மாதிரியான பைக் வாங்கணும், ரிச் அந்த ஒரு நேம் பிராண்டிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பிராண்டிங் விரும்பக்கூடியவங்க தாங்க மேசராசிக்காரவங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்களுக்கு எப்பயுமே அந்த பிராண்டிங் ரொம்ப முக்கியங்க. ஃபிட்னஸ், தன்னோட உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப அழகா மேம்படுத்தி பாதுகாக்கணும்னு நினைப்பாங்க. எப்பயுமே வந்து அஹ் என்ன வந்து ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்கல்ல, தன்னுடைய நேர்த்தியான அழகு, நடை, உடை, பாவனை அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் தன்னை ரொம்ப மிடுக்கா பாதுகாப்புக்காக மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க, பாதுகாத்து மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க யார் அப்படின்னா மேசராசிக்காரவங்க தான். இவங்கெல்லாம் பாருங்களேன், கண்டிப்பா எனக்கு வாக்கிங் மஸ்ட்டுங்க. நான் டெய்லி என்னோட ஒர்க்ல வந்து என்னோட வாக்கிங் கண்டிப்பா இருக்கும். நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன், நான் வந்து இந்த மாதிரி இதுக்கு ஜிம் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க போனேன். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் தன்னை உருவாக்கிக்கிறது. எப்பவுமே வந்து ரொம்ப வேகமாகவும் எப்பயுமே சோர்வு அப்படிங்கிறது இருக்காதுங்க. சோர்வுன்றது என்னன்னா இவங்களுடைய மனச்சோர்வு தான், இவங்களுடைய உள்ளச்சோர்வு மட்டும்தான் அவங்களுக்கு அது பெருசா தெரியுமே தவிர்த்து உடல் அளவுல வெளியில பார்க்கும்போது அவுட் ஆஃப் லுக்ல எப்படிதான் நீ இவ்வளவு ஆக்டிவா இருக்கியோ தெரியலன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நபரா இருக்கவங்க தான் மேசராசிக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனுசு வீடா வரும். பொதுவாகவே வந்து எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை ஆரம்ப காலங்களில் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போக போக குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் இவங்களுக்கு நல்ல ஒரு பாடமா கற்பிச்சு கொடுத்த விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுடைய பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்கள் இருக்கும் இல்லையா, தன்னுடைய தக எங்களுடைய வம்சாவளி கும்பிட்டு வந்த சாமி அது இந்த இடத்துல இருக்கு, இது இப்படிதான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி கும்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த நிலைகள்லாம் எடுத்து கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்க யார் அப்படின்னா மேசராசி அன்பர்கள் தான். ஸோ இவங்களுடைய அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம் சொல்லக்கூடியது, அதாவது தொழிற்காரகன்னு சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி. இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்து உச்சமடைகிறாரு, குரு நீச்சமடைகிறாரு. யாரையும் நம்பி இவங்க பணம் கொடுத்தாங்க அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனையை சந்திப்பாங்க. இவங்க யார்கிட்ட பணம் கொடுத்தாலும் அந்த பணம் வராது. ஸோ வராதுன்ற மென்டாலிட்டியில இவங்க பணம் கொடுத்து வாங்கிக்கலாமே தவிர்த்து தொழில் ரீதியா இவங்க நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கிறதுக்கான கொடுப்பனைகள் இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமா பண்ணணும். யாரையும் நம்பி போய் பெருசா முதலீடு பண்ணி ஏமாந்து போகக்கூடாது. ஷேர் ட்ரேடிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பரிச்சயப்பட்ட ஒரு விஷயமா கூட அவங்களோட நட்பு வட்டாரத்துல வர்றதுக்கான கொடுப்பனைகள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். இவங்க தாங்க பரம்பரை பரம்பரையா ஒரே தொழிலை அடுத்தடுத்த தலைமுறையெல்லாம் செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த கொடுப்பனைகள்லாம் மேசராசிக்கு உண்டு. அதே மாதிரி குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளை கொடுக்கக்கூடிய நிலைகள்லாம் உண்டு. கொஞ்சம் குறிப்பிட்ட கால இடைவெளி அவங்கள பத்தின ஏக்கங்கள், இப்போ ஆசாபாசம் சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைகளுக்காக நிலைகளை பத்தி யோசிக்கிறது, அந்த இதெல்லாம் இவங்ககிட்ட உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயமே பாத்தீங்கன்னா மேசராசிக்கு கும்ப வீடா வரும். ஸோ இவங்களை வந்து ஒரு வேலையை பண்றாங்க அப்படின்னா ஆணித்தரமா செஞ்சு அதுல லாபம் ஈட்டக்கூடிய நிலைன்றது இருக்கும். குடும்ப வாழ்க்கை மட்டும் சிறப்பா அமைஞ்சிருச்சு அப்படின்னா இவங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நிலைகள் உண்டு. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மீனத்துல இருக்கக்கூடிய குரு தான் வருவாரு. ஸோ சுக்கிரன் இந்த இடத்துல உச்சமடையுது. பொதுவாகவே வந்து பெண்களால சில நேரங்கள்ல அவமானம் அசிங்கங்களை சந்திக்கிறவங்களும் இவங்க தான். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட, அதனாலதான் நான் சொன்னேன் இவங்க யார்ட்டையும் பணம் வாங்கினாலும் கட்ட முடியாது, இவங்க வாங்கிட்டாங்கனாலும் கொடுக்கறதுக்கு கஷ்டம். ஸோ பணம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்த மட்டும் இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இவங்களுக்கு என்ன மாதிரியான ஆஹ் தொழில்கள்லாம் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பொதுவா வந்து ஒரு அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்குங்க. இவங்க அரசு சம்மந்தப்பட்டது, அரசு வழியில ஆதாயம் வரக்கூடிய நிலைகள் இருக்கிறது, ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்கள், இன்ஜினியரிங் ரிலேட்டடு, அதே மாதிரி மார்க்கெட்டிங், இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அது அதே மாதிரி இவங்க வந்து சொந்தமா ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாலுமே ரொம்ப நல்லா பண்ண முடியும். ஏன்னா சனி நீச்சம் இருக்கிறதுனால ஒரு குரூப் ஆஃப்டர் மேரேஜ் தான் அவங்களோட வாழ்க்கையில வளர்ச்சின்றதே இருக்கும். நிறைய பேருக்கு வந்து என்னதான் டெடிக்கேட்டடா இருந்தாலும் அந்த அளவுக்கு வருமானம் பார்க்க முடியலன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர் மேரேஜ் நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய தன்மைகள் உண்டு. கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த கோவத்தை வந்து வீட்டுல கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப லைஃப் சூப்பரா இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல, அதாவது மிலிட்ரி ஆஃபீஸர் வீடு எது அப்படின்றத க ஒரு கனெக்டிவிட்டியில கேட்போம் பார்த்தீங்களா.
ஆன் டைம்க்கு பர்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அந்த பர்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்றத வந்து எல்லா இடங்களும் அப்ளை பண்ணும்போது கஷ்டத்தை கொடுக்கும். அந்த இடத்த அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதை தாண்டி பொதுவாக வந்து மேச ராசியில மூணு நட்சத்திரம் இருக்குங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த மூன்று நட்சத்திரங்களும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சரராசியாகவும் இருக்கு. இது காட்டு தீ போல பரவக்கூடிய ஒரு ராசின்னு சொல்றாங்க. பொதுவாகவே இந்த வறண்ட ராசின்னு கூட சொல்லக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏன் இவ்வளோ ஒரு பெயர்கள் ஒரு ராசிக்கு அவ்வளோ பெயர்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த ராசியினுடைய தன்மைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். நெருப்பு அப்படிங்கும்போது வேகம் இருக்கும், கோபம் இருக்கும். அந்த மாதிரி நெருப்புனாலே வந்து காட்டு தீனா பார்த்துக்கோங்களேன் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளு. ஸோ ஆளுமை பண்பு நிறைஞ்ச ஒருத்தவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். இவங்களுக்கு கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில உங்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்கும். ஆஃப்டர் that ஒரு குறிப்பிட்ட கால கட்டத்துல இவங்க கடவுள் மீது ஒரு பற்று நிலையில வரக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. ஸோ இவங்க யாரை வழிபடலாம் அப்படின்னா இவங்களை வந்து சிவ வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு, ஏன்னா சனி நீச்சம், கண்டிப்பா நீங்க குலதெய்வ வழிபாடு ஆரம்பிக்கணும். சிவ வழிபாடு அப்படிங்கிறது பழங்காலத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்களுக்கு போறது ரொம்ப சிறப்பு. பழனி முருகனை போய் கும்பிட்டுட்டு வர்றாங்க அப்படின்னா இவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் நீங்க வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருமண காலம் அப்படின்றது உங்களுக்கு ஆவணி மாதம் ரொம்ப ஒரு நல்ல மாதமா இருக்கும். ஸோ திருமண காலகட்டம் அப்படிங்கிறது மனசுக்கு பிடிச்சி புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங்கோட கல்யாணம் பண்ணோம்னா, பொதுவாகவே எல்லாருக்கும் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா புரிதல் அவசியம். என்ன என்னதான் பொருத்தங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணினாலும் மனப்பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஒரு பொருத்தம் இருந்தாலே முக்கால்வாசி விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில நிம்மதியை தந்துரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம என்னதான் பணம் சம்பாதிக்கிறோம், வீடு கட்டுறோம், சந்தோஷமா இருக்கோம், அம்மாவுக்கான விஷயங்கள் தேடி கொடுக்குறோம், நம்மளோட சகோதரிகளை சந்தோஷமா வச்சுக்கிறோம் அப்படின்னு எல்லா விஷயங்களும் இருந்தாலும் கூட தன்னுடைய வாழ்க்கைன்னு ஒரு முழுமை அடைவது எப்படி அப்படின்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை தான். ஸோ நமக்கு ஆயிரங்காலத்து பயிருன்னு ஏன் சும்மாவா சொன்னாங்க? கண்டிப்பா இருக்கு இல்லைங்களா அதுக்கான அர்த்தம். ஸோ ஆயிரங்காலத்து பயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருமண வாழ்க்கை சிறப்பா இருந்தா மட்டுமே அவங்களுடைய வாழ்க்கை முழுமையடையும். ஸோ நான் மேசராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா பர்டிகுலராக உங்களுடைய லைஃப் ஆஃப்டர் மேரேஜ் தான் உங்களோட வாழ்க்கை வளர்ச்சி. அதே மாதிரி அந்த மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்க அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ திருமண வாழ்க்கையை மட்டும் பார்த்து கவனமா புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்ன வரைக்கும் நம்ம மேசராசி நேயர்களை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் வரப்போற பதிவுல வேறொரு பதிவுல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்க தயாரா இருக்கேன். உங்களுக்கு ஜாதகம் தொடர்பான விஷயங்கள்ல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, எனக்கு ஜாதகம் பார்க்கணும் தனிப்பட்ட முறையில் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.